ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. அத்தியாச்சிரம சுத்தாத்வித வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு அபராருணகிரி பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகள் குரு பூஜை. ஆம் நண்பர்களே, வைகாசி தேய்பிறை சஷ்டி பாம்பன் சுவாமிகளின் குரு பூஜை தினமாகும். 1929ஆம் ஆண்டு வைகாசி தேய்பிறை சஷ்டியில் பாம்பன் சுவாமிகள் குகசாயுட்சியம் அடைந்த நாள், ஜீவசமாதி அடைந்த நாள். திருவான்மியூரில் ஞான மோன திருக்கோலத்திலே அமர்ந்து அருளாட்சி செய்ய தொடங்கிய நாள். மயூரபுரம் திருவான்மியூர் சார்ந்த பகுதியிலே சுவாமிகள் திருக்கோயில் கொண்டு அருள்பாலித்து வருகின்றார். அந்த சுவாமிகள் சைவம் வளர, செந்தமிழ் செழிக்க, ஆன்மீகம் மலர, உயிர்கள் இந்த உலகில் நன்மையோடு வாழ்வதற்காக பற்பல பாடல்களை அருளி செய்த ஒரு மகான். அந்த மகான் ராமேஸ்வரத்தில் அவதரித்து சென்னையில் வந்து அமர்ந்து திருக்கோயில் கொண்டுள்ளார். ஆம் நண்பர்களே, அந்த சுவாமிகள் திருக்கோயில் கொண்ட இடம் மயூரபுரம். மங்களம் பொங்கும் மயூரபுரம் என்று வாயார சொல்லி மகிழ்வார் பாம்பனார் பைந்தமிழரசு அருட்கவி கருமாரிதாசர் அவர்கள். அந்த பாம்பன் சுவாமிகளை பற்றி ஒரு சிறிய பாடல். உலகம் உய்ய வந்த குரு, கலகம் நீக்கி கழிக்கும் குரு, வான்மியூர் தலத்தில் விளங்கும் குரு, ஆன்மீகம் செழிக்க அருளும் குரு, மாந்தர் அனைவரும் சமம் என்று தீந்தமிழ் பாடலில் சொன்னவராம். தாந்திமி தாந்திமி தாளமொழிக்க சாந்தமாய் கந்தன் ஆடுகின்றான். சிந்தனை செய்யும் பக்தரெல்லாம் கந்தனை நினைத்து பாடுகின்றார். வந்தனை செய்து குருவின் பாடல் எந்த கணமும் பாடுகின்றார். வான்மியூர் சேர்ந்த மயூரபுரத்தில் தேன்மழை கவிஞராம் பாம்பன் சாமி. பான்மையுடன் அவர் அமர்ந்த கோலம் பக்தி தன்மையினால் வந்து பணிந்திடுவீர். பக்தி தன்மையினால் வந்து பணிந்திடுவீர். துன்பம் துயரம் துக்கம் போக்கி இன்பம் பக்தி இனிமையாய் நல்கி வம்பு போக்கி வளமும் கூட்டி அன்பை வளர்க்கும் அருட்குரு இவரே. வஞ்சங்கள் மடியும் மிடியும் விலகும் தஞ்சம் என்றவர் பாதம் பணிந்து விட்டால். சென்னையை காக்கும் சேந்தன் தாசர் அன்னையாய் மடியேந்தி காத்திடுவார். நம்மை அன்னையாய் மடியேந்தி காத்திடுவார். முன்னை வினையை ஓட்டி விளக்கி பின்னை முருகருள் பெற்று தருவார். கோபம் தாபம் அனைத்தும் விளக்கி சாபம் நீக்கும் சர்க்குரு பாதம். சரணம் சரணம் பாம்பன் சாமி, வரணும் வரணும் அருளை பொழிய. அபயம் அபயம் பாம்பன் சுவாமி, சமயம் இதுவே காத்திட வருவாய். சரணம் சரணம் பாம்பன் சுவாமி, வரணும் வரணும் அருளை பொழிய. அபயம் அபயம் பாம்பன் சுவாமி, சமயம் இதுவே காத்திட வருவாய். நண்பர்களே, முருகன் அருளை எளிதாய் பெற்றிட, முறையாய் பெற்றிட, இன்ப வாழ்வு வாழ்ந்திட பாம்பன் சுவாமிகள் காட்டிய வழியிலே பயணிப்போம். முருகன் அருளை பெறுவோம், நலமுடன் வாழ்வோம். பாம்பன் சுவாமிகள் பாதத்தை கெட்டியா பிடிச்சணும்னு சொல்லுவாங்க. அப்படி விடாமல் பிடித்து அந்த பாடலை பாடி நலம் பெறுவோம். வாரியர். ஜெய் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம், வாழ்க.